நீ சாதாரண ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நீ கூவத்தூரில் என்ன கூத்து அடிச்சுங்கிறது எனக்கு தெரியும் நடிகை தானே கேட்டுக்கிட்டு இருந்த திரிசா தானே கேட்டான் இருந்தாலும் எல்லாம் எனக்கு திரிசா தான் வேணும் ஒத்த காலம் ஐயோ எனக்கு திரிசா தான் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தான் நீ கூ நான் கூவத்தில் இருந்தாலும் பார்க்க போனேன் என்ன பண்ணுறான்னு பார்க்க போனேன் தண்ணி தண்ணி போட மாட்டான் நல்ல மன்னிச்சேன் கூவத்தூரில் திரிசா தான் கேட்டான் அப்புறம் அந்த கருணாசுக்கு தெரியும் நடிகர் கருணாஸ் தான் அதெல்லாம் ஏற்படு பாவம் நான் ரெண்டு மூணு நாள் ஆ திரிசா எல்லா நடிகை தான் நேர்ப்பான ஆறார் வேணும்னு கேட்டவங்களுக்கு எல்லா நடிகை இருந்தாங்க அதெல்லாம் வந்து சொல்ல முடியாத நிறையா இருக்குது அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம் கணக்கு வழக்குலாம் கிடையாது எதுவுமே ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜாவில் வந்து திரிஷா கேட்டார் பாவம் எனக்கு சின்ன பிள்ளையாக தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சார் ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன் ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறான் அவளுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து கொடுத்துருந்தாங்க சிரிஜன் நானாக கிட்ட நான் தான் போந்து வந்துட்டேன் நான் எங்களுக்கு என்ன வேலை அங்கே உள்ளே வைக்கிறாங்க ஏதோ ரெண்டு சோர் போட்டால் கறி உங்க திரும்பிட்டா என்ன ஆதாரங்க இது ஒரு பொம்பளை கிட்ட போகிறத வந்து நான் பார்த்துட்டே இருக்க முடியும் ஏங்க நீங்கள் வந்து உதாரணத்துக்கு சி வி சண்முகத்தையே என்ன டான்ஸ் ஆனார் ஒவ்வொரு இவர் இவர் நம்ம கூட்டுறவுத்துறை மந்திரி செல்லூர் ராஜ் என்ன பண்ணார் கூட்டுறவுத்துறை மந்திரி செல்லூர் ராஜ் என்ன பண்ணார் ஒவ்வொரு எம்எல்ஏஸு என்ன பண்ணாங்கன்னு பார்த்துருப்பீங்கள என்ன ஆட்டாண்ணாங்கிறத அது முன்னாடி எல்லாம் செஞ்சது யாருன்னு நினைக்கிறீங்க செஞ்சது எங்கள் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தான் பணம் கொடுத்துருப்பாரு வேறு யார் கொடுக்க போகிறாங்க பணம் செலவு பண்ணமுடில்ல ஆள் வேணுமில்ல